Sharon தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதைகள்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் உண்டாவதாக. கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறேன். இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு இயேசுவே என் கன்மலை. இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை சங்கீதம் 18:2 வசனம். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். ஆண்டவர் நமக்கு நம்பிக்கையான கன்மலை. நெருக்கத்திலே நாம் கூப்பிடும்போது அவருடைய திருக்கோயிலிலே நம் சத்தத்தை அவர் கேட்கின்றார். மரண பயம் வரும்போதும் பகைவர்களால் துன்பங்கள் வரும்போதும் ஆண்டவரே நமக்கு துணையான கன்மலையாய் இருக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்போதும் நமக்கு முன்பாக நிற்கின்ற கன்மலை. அவர் நமது கால்களை மான்களின் கால்களைப் போல உறுதியாக்கி உயர்ந்த இடங்களில் நிலைநிறுத்துகின்றார். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடும் பிள்ளைகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயர்ந்த அடைக்கலமாக இருக்கின்றார். மூளைக்கல். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே மூளைக்கல்லாக திகழ்கின்றார். ஏசாயா 28:16 இப்படி சொல்கின்றது: ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேறப்பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூளைக்கல்லாயிருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். தந்தையாகிய கடவுள் தம்மை நம்புகின்ற பிள்ளைகளுக்கு நம்பிக்கையான திருவார்த்தைகளை கொடுக்கின்றார். ஏசாயா என்ற தீர்க்கதரிசி ஒரு கல்லை குறித்து முன்னறிவிக்கின்றார். அந்த கல்லே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை குறித்து அடையாளமாக அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சீயோனிலே ஒரு அடிக்கல்லை நாட்டுவேன், அது பரிசோதிக்கப்பட்ட கல், விலையுயர்ந்த மூளைக்கல், உறுதியான அடித்தளமாக அமைகின்ற கல். அதனால் நம்பிக்கை கொண்ட மக்கள் பதற்றம் அடைய மாட்டார்கள். ஏனென்றால் அந்த கல் தன்னை நம்பின மக்களை தாங்குகின்ற கல், பாதுகாக்கும் கல். வீடு கட்டுபவர்களால் தேவையில்லை என்று நிராகரிக்கப்பட்ட அந்த கல் அந்த வீட்டிற்கு மூளைக்கல்லாக ஆனது. அது நமது கண்களுக்கு வியப்பாக இருக்கின்றது. அதுபோலவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலக மீட்பராக வந்தபொழுதும் இந்த உலகம் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் ஆண்டவர் உலக மக்களுக்காக சிலுவையிலே பாடுகள் பட்டு ரத்தம் சிந்தி மீட்பை பெற்று தந்தார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உங்களை மீட்டுக்கொள்ள வந்த மூளைக்கல். அவரை உங்கள் உள்ளத்திலே அனுமதித்து முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்கள் வாழ்வின் மூளைக்கல்லாக என்றும் நிலைத்திருப்பார். உங்கள் வாழ்வின் நம்பிக்கையான அடிக்கல்லாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருந்து உங்களை உயர்வான வாழ்வு முறையிலே உயர்த்தி அருள் புரிவார். எபேசியர் 2:20-21 வசனங்கள் இப்படி சொல்கிறது: அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. கடவுளுக்கு அருகில் இருந்தவர்களுக்காகவும் கடவுளை விட்டு பிரிந்து தூரமாய் போனவர்களுக்காகவும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நற்செய்தியை அறிவித்தார். தூய ஆவியின் மூலமாக இரு பிரிவு மக்களையும் ஒன்று சேர்த்து தந்தையாகிய கடவுளோடு சேர்க்கின்ற பணியை அவர் செய்து முடித்தார். எனவே அவரை நம்பும் பிள்ளைகள் அந்நியர் அல்ல, அனைவரும் கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். கடவுளுடைய திருத்தூதர்கள், தீர்க்கதரிசிகள் ஆகியோரை அடித்தளமாகவும் கிறிஸ்து இயேசுவை மூளைக்கல்லாகவும் கொண்டு கட்டப்பட்ட கட்டிடமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று தூய வேத வார்த்தை சொல்கின்றது. கிறிஸ்துவின் நல் உறவில் கட்டிடம் முழுவதும் ஆண்டவருக்கென்று தூய கோயிலாக வளர்ச்சி பெற்றிட நீங்களும் ஆண்டவரோடு இணைந்து தூய ஆவி மூலமாக கடவுள் தங்கும் இருப்பிடமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள். எனக்கன்பானவர்களே, உங்களை அழிவிலிருந்து மீட்டுக்கொள்ள கிறிஸ்து இயேசு மூளைக்கல்லாக இருக்கின்றார். தூய ஆவியின் மூலமாக நீங்கள் கடவுளோடு சேர்ந்து வாழ்கின்ற நல்வாழ்வை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் வாழ்வில் ஆண்டவர் மூளைக்கல்லாக இருக்கும்போது உங்கள் வாழ்வை மாற்றி புதிய வாழ்வை கொடுப்பார். உங்களை சுகத்தோடும் பலத்தோடும் பாதுகாத்துக் கொள்வார். உங்கள் முழு உள்ளத்தோடு அவரை கிட்டிச் சேர்ந்து அவரோடு ஒப்புரவு ஆகுங்கள். ஞானக்கல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு ஞானக்கல்லாக இருக்கின்றார். 1 கொரிந்தியர் 10:4 இப்படி சொல்கிறது, எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படி எனில் அவரோட கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கண்மலை கிறிஸ்துவே. தந்தையாய கடவுள் மோசே என்ற தலைவர் மூலமாக தம்முடைய மக்களை எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து வழிநடத்தி கொண்டு வந்தார். அவர்கள் அனைவரும் கடவுளின் அற்புதத்தால் செங்கடலை கடந்தார்கள். கடவுளின் அருளால் மேகத்தின் கீழ் நடந்து சென்றார்கள். அவர்கள் அனைவரும் கடலாலும் மேகத்தாலும் திருமுழுக்கு பெற்றார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக உணவை உட்கொண்டார்கள். ஒரே ஆன்மீக தண்ணீரை குடித்தார்கள். அவர்களுக்கு பின்தொடர்ந்து வந்த ஆன்மீக பாறையிலிருந்து தண்ணீரை குடித்தார்கள். அந்த பாறை கிறிஸ்துவே என்று தூய வேத வார்த்தை நமக்கு சொல்கின்றது. ஆனாலும் அவர்கள் தீமையை செய்தார்கள். கடவுளை விட்டு பின்வாங்கி வேறொரு தெய்வத்தை வணங்கினார்கள். கடவுளுக்கு பிடிக்காத வகையில் உண்டு குடித்து எழுந்து ஆடினார்கள். ஆனால் கிறிஸ்துவாகிய ஞானக்கல் மூலம் மீட்பு பெற்ற மக்கள் அப்படி செய்யக்கூடாது என்று தூய வேத வார்த்தை நம்மை எச்சரிக்கின்றது. எனக்கன்பானவர்களே, கிறிஸ்துவின் பெயரில் திருமுழுக்கு பெற்ற நீங்கள் கடவுளுக்கு பயந்து உலக மாயையான பக்தியிலே வளராமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உலக ஞானம் உங்களை கிறிஸ்துவை விட்டு பிரிக்கும். உலகம் சொல்லுவதே சரி என்று உங்களுக்கு தோணக்கூடும். ஆனாலும் ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுங்கள். அவருடைய திருவார்த்தைகளுக்கு பணிந்து நடந்து கொள்ளுங்கள். அப்பொழுது ஞானக்கல்லாகிய கிறிஸ்துவின் அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்வீர்கள். 1 கொரிந்தியர் 1:30-31 வசனங்கள் இப்படி சொல்கிறது, அந்தபடி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுக்குட்பட்டிருக்கிறீர்கள். எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த உலகம் மடமை என்று எதை நினைக்கின்றதோ அதையே தெரிந்து கொண்டார். உலகம் தாழ்ந்ததாகவும் தள்ளி விடுவதாகவும் கருதப்படுவைகளை கடவுள் தேர்ந்தெடுத்துக் கொண்டார். ஒருவரும் கடவுளுக்கு முன்பாக மேன்மை பாராட்டக்கூடாது என்பதற்காக அவர் இப்படி செய்தார். மனித ஞானத்தை விட கடவுளின் மடமை வலிமை மிக்கது. மனித வலுவை விட கடவுளின் வலுவின்மை மிகவும் வலிமையுள்ளதாக இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தந்தையாகிய கடவுளிடமிருந்து நமக்கு கிடைத்த ஞானம். அவரே ஞானக்கல். நம்மை தூய்மைப்படுத்தி மீட்டுக் கொள்ளும் ஞானக்கல் கிறிஸ்துவே. உலக ஞானம் பெருமையாக பேசப்பட்டாலும் அது நமக்கு ரட்சிப்பை கொடுக்காது. இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு நல்வாழ்வை கொடுத்து மீட்டு ரட்சிக்கின்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஞானக்கல். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரே நமக்கு ஞானமும் நீதியும் மீட்புமானவர். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் வாழ்வு பட்டை தீட்டப்படும். கடவுளின் ஞானத்தின் மூலமாக இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுப்பீர்கள். நீங்கள் ஞானத்தில் குறைவுபட்டால் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து அவரிடத்திலே வேண்டிக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் கொடுக்கும் ஞானம் இந்த உலகத்திலேயே சிறந்த பரிசாக இருக்கும். அடைக்கல கல். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு அடைக்கலம் கொடுக்கின்ற கல். சங்கீதம் 71:3 இப்படி சொல்லுகிறது, நான் எப்போதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும், என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே, நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாயிருக்கிறீர். கடவுள் நமக்கு அடைக்கலமானவர். தாயின் வயிற்றில் இருக்கும்போதே நம்மை அவர் பிரித்தெடுத்தார். இளமை முதல் நம்முடைய நம்பிக்கையும் மீட்பும் அரணான கோட்டையுமானவர் அவர். முதிர் வயதில் நம்மை தள்ளிவிடாமலும் நம்முடைய ஆற்றல் குறையும் போது நம்மை கைவிடாமலும் அவர் பாதுகாக்கின்றார். ஆபத்து காலத்தில் நம் குரலை கேட்டு நமக்கு பதில் கொடுப்பார். நம்மை நோக்கி வருகின்ற பழியிலும் வெட்கத்திலும் நம்மை விலக்கி மீட்டுக் கொள்வார். இவ்வளவு நன்மைகளை செய்கின்ற கடவுள் தம்மை அண்டிக் கொள்கின்ற பிள்ளைகளுக்கு புகலிடமாகவும் இருக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என்றும் மாறாத அன்பு கொண்ட நம்முடைய தகப்பன். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் உறவுகள் உங்களை கைவிடலாம், நண்பர்கள் விலகி போகலாம், நம்பியவர்கள் ஏமாற்றலாம். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்பினால் அவர் உங்களுக்கு அடைக்கலம் கொடுப்பார், உங்கள் குறைகளை தீர்ப்பார். என் கண்ணீரின் வாழ்வு எப்போது மாறும்? என் ஆபத்திலே யார் எனக்கு துணை செய்வார்கள்? என்னுடைய குறைவை யார் நிறைவாக்குவார்கள் என்று உங்கள் உள்ளம் ஏங்கலாம், ஏங்கி தவிக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அடைக்கலம் கொடுப்பவராக, தாயுள்ளம் கொண்ட கடவுளாக இருக்கின்றார். அவரை நம்பி அவரிடத்திலே வாருங்கள், உங்கள் குறைகளை நீக்கி உங்களை அன்போடு அணைத்துக் கொண்டு ஆறுதல் செய்வார். மத்தேயு 11:28 இப்படி சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனைத்து மக்களுக்கும் அடைக்கலம் கொடுப்பவர். தம்மை அண்டிக் கொள்ளும் பிள்ளைகளை ஒருபொழுதும் அவர் கைவிட மாட்டார். பெரும் சுமை சுமந்து சோர்ந்து போனவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் அன்புடன் அழைக்கின்றார். என்னை ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், என் நுகம் உங்களை அழுத்தாது, என் சுமை எளிமையானது என்று ஆண்டவர் அன்போடு கூறி அழைக்கின்றார். உலகத்தில் உள்ள எல்லா துன்பங்களுக்கும் ஆண்டவரிடத்திலே தீர்வு உண்டு. விண்ணுலக மறுவாழ்வின் பலன்களும் உண்டு. அவரை நம்பி வாருங்கள், அவர் உங்களுடைய அடைக்கலக்கல். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கை கட்டப்பட வேண்டுமா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை வையுங்கள். அவர் உங்கள் குடும்பத்திற்கு அருள் புரிந்து ஒற்றுமையையும் மனமகிழ்ச்சியையும் நிலைநிறுத்துவார். சிலுவையை நோக்கி பாருங்கள், உங்கள் பாவத்திற்காக வருத்தப்படுங்கள், ஆண்டவரிடத்திலே மன்னிப்பை கேட்டு வாருங்கள். அப்போது ஆண்டவர் தமது இரு கைகளை நீட்டி உங்களுடைய அன்போடு வரவேற்று அணைத்து கொண்டு அன்பு செய்வார். கிறிஸ்து இயேசுவே உங்கள் கண்மலை.
நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. யாக்கோபின் தேவன் என் அடைக்கலம், யெகோவா தேவனே என் பலம். யாக்கோபின் தேவன் என் அடைக்கலம், யெகோவா தேவனே என் பலம். கலக்கமில்லை பயங்கள் இல்லை வாழ்விலே, நான் இருப்பதோ கர்த்தரின் கரத்திலே. கலக்கமில்லை பயங்கள் இல்லை வாழ்விலே, நான் இருப்பதோ கர்த்தரின் கரத்திலே. நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. பசும்புல் வெளியில் என்னை தினம் மேய்க்கிறீர், அமர்ந்த தண்ணீர் ஊற்றில் தாகம் தீர்க்கிறீர். பசும்புல் வெளியில் என்னை தினம் மேய்க்கிறீர், அமர்ந்த தண்ணீர் ஊற்றில் தாகம் தீர்க்கிறீர். சத்துருவின் கண்கள் காண எண்ணெயால் என் தலையை அபிஷேகம் செய்கிறீர். சத்துருவின் கண்கள் காண எண்ணெயால் என் தலையை அபிஷேகம் செய்கிறீர்.
நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை.
வேண்டுதல் செய்வோம். தந்தையாய கடவுளே, எங்கள் கண்மலையாகிய இயேசு கிறிஸ்துவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர் மூலம் நாங்கள் வாழ்வு பெற்றிருக்கிறோம். அவர் மீது எங்கள் நம்பிக்கையை வைத்து நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் இந்த நேரத்திலே கடவுளே நீரே என் வாழ்வில் கண்மலையாயிரும், என் வாழ்க்கை கட்டப்பட எனக்கு உதவி செய்யும், உம்முடைய திருவார்த்தையை கொண்டு என்னை பலப்படுத்தும் என்று வேண்டிக் கொள்கின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு அருள் புரிந்து அரவணைத்து பாதுகாத்துக் கொள்ளும். வாழ்க்கையிலே இழப்புகளை சந்தித்த மக்கள், மன அமைதியை இழந்த மக்கள் உம்மிடத்திலே மன்றாடும் போது அவருடைய கண்ணீரை துடைத்து ஆறுதல் படுத்தும். உம்முடைய சிலுவை நோக்கி பார்த்து, ஆண்டவரே என் பாவ குற்றங்களை மன்னியும், நீர் என் வாழ்வில் ஒளியாக வாரும், நான் உம்மை ஏற்றுக்கொள்கிறேன் என்று உம்மிடத்திலே வேண்டிக் கொள்கின்ற பிள்ளைகளை தாய் போன்ற அன்போடு அவர்கள் பாவங்களை மன்னித்து அரவணைத்துக் கொள்ளும். வாழ்க்கையிலே உயர்வுகளை எதிர்நோக்கி இருக்கும் பிள்ளைகள், வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகள் உம்மிடத்திலே வேண்டிக் கொள்ளும் போது உம்முடைய அருட்கொடைகளை கொடுத்து அவர்களை தேற்றி அவர்கள் வாழ்க்கையிலே மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும். எல்லாம் வல்ல உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உம்முடைய பாதம் பணிந்த தேவை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் தந்தையாய கடவுளே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உங்கள் கண்மலை. நீங்கள் எப்பொழுதும் அசைக்கப்படுவதில்லை. கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அருளும் மன அமைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.